செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் காணிகள் அரசியல் சகாக்களுக்கு வழங்கப்பட்டமை தொடர்பில் விசாரணை. சிறைச்சாலைகள் அதிகாரிகள் பதவிக்கு 1800 வெற்றிடங்கள். சோதனைகளுக்காக தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக்கொள்ள திட்டம். பல்வேறு துன்புறுத்தலுக்குள்ளான இலங்கை யுவதியொருவர் ஓமானில் உயிரிழந்தமை தொடர்பில் மூவர் கைது. அமெரிக்காவில் நிலவும் கடும் பனிப்பொழிவினால் 6 மாநிலங்களில் அவசர கால நிலைமை பிரகடனம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அரச பல்கலைக்கழகங்களின் உபவேந்தர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
பல்கலைக்கழகங்களில் நிலவும் நிர்வாக குறைபாடுகள், கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்களுக்கு காணப்படும் வெற்றிடங்கள், மாணவர்களின் விடுதி பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கான ஊக்கத்தொகை வழங்கும் நடவடிக்கையை மேலும் சேர்த்திறனுடன் முன்னெடுப்பது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
பல்கலைக்கழக தொழிற்சங்கங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளுக்கு இடையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படவுள்ள நிதி, பல்கலைக்கழக அமைப்பில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பில் அங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது.
கடந்த காலங்களில் இருந்த ஒவ்வொரு அரசாங்கமும் கல்விக்காக ஒதுக்குகின்ற நிதி உள்நாட்டு உற்பத்தியின் மதிப்பை குறைத்தது.
පහුගිය පැවතිච්ච හැම ආණ්ඩුවක්ම අධ්‍යාපනයට වෙන් කරන දළ දේශීය නිෂ්පාදිතයේ අගය විශාල වශයෙන් පහුගිය කාලේ අඩු කරා. ඒ හේතුවෙන්ම දැන් මේ වෙද්දී ලංකාව දකුණු ආසියානු කලාපයෙන් අඩුවෙන්ම මුදල් වෙන් කරන රටවල් අතර ඉදිරියෙන්ම තියෙනවා.
அதனாலேயே தெற்காசிய பிராந்தியத்தில் குறைந்தளவு நிதியை ஒதுக்கும் நாடுகளில் இலங்கை தற்போது இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த பிரச்சினைகள் காரணமாகவே தொழிற்கல்வித்துறையில், அரசாங்கத்தின் கல்வித்துறையில், பாடசாலை அமைப்பில், பல்கலைக்கழக அமைப்பில் பெரும் எண்ணிக்கையிலான பிரச்சினைகள் உருவாகியுள்ளன.
ඒ වගේම තමයි දැන් මේ ප්‍රශ්න නිසාම විශ්වවිද්‍යාල පද්ධතියේ, රජයේ අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ, පාසල් පද්ධතියේ, අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ, රජයේ අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ විශාල ගැටලු ප්‍රමාණයක් නිර්මාණය වෙලා තියෙනවා.
இந்த பிரச்சினைகளை தீர்க்கப்பட மிக அடிப்படையான விடயமாக கல்விக்கு செல்லும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் சதவீதத்தை அதிகரிப்பதாகும்.
එතකොට මෙන්න මේ ගැටලු විසඳන්න නම් කරන්න ඕන මූලිකම දේ තමයි අධ්‍යාපනයට වෙන් කරන දළ දේශීය නිෂ්පාදිතයේ ප්‍රතිශතය වැඩි කිරීම. එතකොට ඒ සඳහා වෙච්ච මූලික පියවරක් විදියට අපි මේ ආණ්ඩුවට යෝජනා කරනවා මේ පාර අයවැයෙන් අධ්‍යාපනයට වෙන් කරන ප්‍රතිශතය 3% දක්වා දළ දේශීය නිෂ්පාදිතයේ අගයක් විදියට ඉහළ නංවන්න කියලා.
அதற்கான அடிப்படை நடவடிக்கையாக இந்த வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கு ஒதுக்கப்பட்ட சதவீதத்தை மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பாக 3% உயர்த்த வேண்டும் என இந்த அரசாங்கத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
මේවර අයවැයෙන් ප්‍රතිපාදන වෙන් කිරීමට අදාළව යෝජනා 8ක් මේ පාර ආණ්ඩුවට ඉදිරිපත් කරලා තියෙනවා.
இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் இருந்து ஒதுக்கீடுகள் தொடர்பாக 8 யோசனைகள் அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.
ඒ සම්බන්ධව කඩිනමින් මැදිහත් කිරීමක් කරයි කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා මේ ආණ්ඩුව.
இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையிடும் என நம்புகின்றோம்.
විශ්වවිද්‍යාල අධ්‍යාපනයට පහසුකම් සපයන අධ්‍යයන නොවන කාර්ය මණ්ඩලය.
பல்கலைக்கழக கல்வியை எளிதாக்கும் கல்விசாரா ஊழியர்களுக்கு கல்வி பணியாளர்களில் வெற்றிடங்கள் உள்ளதால் தற்போது அதனை நிரப்புவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.
අධ්‍යයන කාර්ය මණ්ඩල වේකන්සිස් තියෙනවා. ඒවා යම් ප්‍රමාණයකට දැන් පුරවන්න අවස්ථාව ලබා දෙනවා. හැබැයි අධ්‍යයන නොවන කාර්ය මණ්ඩලයේ පුරප්පාඩු පුරවන්න මේ දක්වා අවස්ථාව ලබා දීලා නැහැ.
கல்விசாரா ஊழியர்களின் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான வாய்ப்பு இதுவரை வழங்கப்படவில்லை.
මේ වෙනකොට සමස්ත විශ්වවිද්‍යාල පද්ධතිය තුළ අධ්‍යයන නොවන කාර්ය මණ්ඩලයේ පුරප්පාඩු 30ක් 35ක් පමණ තියෙනවා.
தற்போது தொழில்முறை பல்கலைக்கழக அமைப்பில் கல்விசாரா ஊழியர்கள் 30 முதல் 35 வீதம் வரை வெற்றிடங்கள் உள்ளன. இந்த நிலையில் இங்கு பல்கலைக்கழகங்களை நடத்த முடியாத நிலை உருவாகியுள்ளது.
මෙන්න මේ තත්ත්වයක් තුළ විශ්වවිද්‍යාල පවත්වාගෙන යන්න බැරි තත්ත්වයක් නිර්මාණය වෙලා තියෙන්නේ.
எனவே இந்த பணியிடங்களை நிரப்புமாறு அரசாங்கத்திடம் வலியுறுத்துகின்றோம்.
එම නිසා අපි ඉතාමත්ම ඕනෑකමින් රජයට අවධාරණය කරලා කියනවා මෙන්න මේ පුරප්පාඩු පුරවන්න රජයේ අවධානය යොමු කළ යුතුයි.
அரசாங்கத்தினால் கவனம் செலுத்தப்பட வேண்டும். பல்கலைக்கழக கல்வியில் வெற்றிடங்களை வைத்திருப்பதால் பல்கலைக்கழக அமைப்பை நன்கு பராமரிக்க முடியவில்லை.
මොකද විශේෂයෙන්ම විශ්වවිද්‍යාල හැකියාවක් නැහැ.
பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு ஓமானில் உயிரிழந்த இலங்கை யுவதி ஒருவரை தொழிலுக்காக அனுப்பிய சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் உள்ளிட்ட 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
ஹம்பாந்தோட்டை சூச்சி கிராமத்தை சேர்ந்த 22 வயதான இளம் யுவதி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது. குறித்த யுவதிக்கும் அவரது மூத்த சகோதரிக்கும் துபாயில் தாதியர் சேவையில் தொழில் பெற்றுத் தருவதாக கூறி அவர்களை ஓமானில் வீட்டு வேலைக்கு அனுப்புவதற்கு சந்தேக நபர்கள் செயற்பட்டதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. சுற்றுலா விசாவில் வெளிநாட்டு சென்றமையினால் தொழிலின்றி ஓமானின் பல்வேறு இடங்களிலும் குறித்த யுவதிகள் இருவரும் தொழிலில் ஈடுபட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்ட தமது தங்கை கடந்த 22ஆம் தேதி உயிரிழந்ததாக மூத்த சகோதரி தனது தாய்க்கு அறிவித்துள்ளார். இதற்கமைய குறித்த யுவதியையும் அவரது மூத்த சகோதரியையும் ஏமாற்றி வெளிநாட்டுக்கு அனுப்பிய ஹம்பாந்தோட்டை பிரதேச சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் உள்ளிட்ட 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் ஹம்பாந்தோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அவர்களை எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் பணியகம் குறிப்பிட்டுள்ளது. ரத்மலானை விமான நிலையத்தின் ஆபத்தான மதில் சுவரை அகற்றுவதற்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக போக்குவரத்து பெருந்தெருக்கள் துறைமுகங்கள் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. விமான உரிமையாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களின் சங்கத்தினால் அரசாங்கம் மற்றும் சிவில் விமான சேவை அதிகார சபைக்கு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ரத்மலானை விமான நிலையத்தின் காலி வீதியின் எல்லையில் அமைந்துள்ள 9 அடி மதில் சுவரானது சர்வதேச விமான நிலைய சட்டங்களை மீறுவதாக காணப்படுகின்றமை தெரிய வந்துள்ளதாக போக்குவரத்து பெருந்தெருக்கள் துறைமுகங்கள் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த கட்டுமானம் காரணமாக சிறிய அளவிலான தொழில்நுட்ப கோளாறுகளினால் கூட விமானம் ஒன்று மோதுண்டு பாரிய அளவிலான விபத்து ஏற்படக்கூடும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் கவனம் செலுத்தி அந்த மதிலை அகற்றி விபத்தொன்றின் போது இலகுவில் உடையக்கூடிய வகையிலான எளிமையான வேலி ஒன்றை நிர்மாணிக்குமாறு விமான உரிமையாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களின் சங்கத்தினால் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் ஊடாக காணி வழங்கும் நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் டாக்டர் சுனில் ரணசிங்க தெரிவித்தார். 2015ஆம் ஆண்டு முதல் இதுவரையான காலப்பகுதிக்குள் முன்வைக்கப்பட்ட காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் ஊடாக காணி வழங்கும் நடவடிக்கை தொடர்பில் ஆராயப்படும் வரை இந்த தீர்மானம் அமுலில் இருக்கும் என அவர் கூறியுள்ளார். மகாபலி அதிகார சபைக்கு உரிய தம்புத்தேகம காணி அரசியல் சகாக்களுக்கு வழங்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் டாக்டர் சுனில் ரணசிங்க தெரிவித்தார். சிறைச்சாலை அதிகாரி பதவிக்கு 1800 வெற்றிடங்கள் காணப்படுவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதனால் சோதனை நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க குறிப்பிட்டார். இந்நிலையில் கைதிகளை சோதனைக்குட்படுத்துவதற்காக தொழில்நுட்ப ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ள யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். தற்போது நாட்டில் உள்ள சிறைச்சாலைகளில் கைதிகளின் சாதாரண எண்ணிக்கை 300 வீதமாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
திருகோணமலை கிண்ணியா பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சோளச் செய்கை அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
திருகோணமலை கிண்ணியா பகுதியில் 100க்கும் மேற்பட்ட ஏக்கரில் இம்முறை சோளச் செய்கை முன்னெடுக்கப்பட்டது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தால் விவசாய செய்கை பாரிய அழிவை சந்தித்திருந்த நிலையில் சோளச் செய்கையிலும் அது தாக்கம் செலுத்தியுள்ளது. சோளச் செய்கை அழிவடைந்த நிலையில் தற்போது அறுவடை காலம் ஆரம்பமாகியுள்ளமையினால் குறைந்தளவான அறுவடையை கிடைக்கப்பெறுவதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர். எனவே இதற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கதிர் வார நேரம் ஒழுங்கா அடமழை பிடிச்சி ஒழுங்கான அந்த அன்னம் பார்க்கல, மீசை வந்த மாதிரி அப்படி கதிர் வந்த மாதிரி அப்படியே இருக்குது. ஒரு பிரியசனமும் இல்லாமல் இருக்குது. இந்த சோளம் செய்கையால் இந்த வருஷம் கடன்பட்டு அப்படி இப்படி செய்தும் எண்ணெய் பசலை எறிஞ்சும் அதுக்கான ஒரு நல்ல ஒரு விளைச்சல் எங்களுக்கு தரல. சரியா லொஸ்டாக இருக்கும். அரசாங்கம் தானே ஏதாவது இதுக்கான ஒரு நிவாரணத்தையோ எதையோ ஒன்று சொல்லி எங்கள் மக்களுக்கு தரணும்.
ஓவராக கூடுதலான மழை பெஞ்சதால பசலை எண்ணெயெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. அதால் அந்த சோளம் இப்படி நிறையில எரிச்சு அதால் உழவு காசு, கொட்டை காசு, எண்ணெய் காசு எல்லாம் அதிகரிச்சிருச்சு இந்த முறை. இப்போ சோளம் அந்த அளவுக்கு இல்லை. அதால் மக்கள் நல்ல பாதிப்பு அடைஞ்சிருச்சு. எல்லாம் இப்போ விலை தானே, கொட்டையும் விலை, உழவு காசு, எண்ணெய் இந்த அடித்தக்குள்ள மிக பிரச்சனைக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு சொல் மக்கள் ஏழைகள்.
கிழக்கு மாகாணத்திலும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் அனர்த்தங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
கடும் பனிப்புயல் காரணமாக அமெரிக்காவின் 6 மாநிலங்களில் அவசரகால நிலைமை பிரகடனம். ரஷ்யாவின் குரூக்ஸ் பகுதி மீது யுக்ரைன் தாக்குதல். ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 34 இஸ்ரேலிய பணி கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் தயார். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த. அமெரிக்காவில் நிலவும் கடும் பனிப்புயல் காரணமாக 6 மாநிலங்களில் அவசரகால நிலைமை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. கெண்டக்கி, வெர்ஜீனியா, மேற்கு வெர்ஜீனியா, கன்சாஸ், அர்கன்சாஸ் மற்றும் மிசோரி ஆகிய மாநிலங்களில் அவசரகால நிலைமை அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கன்சாஸ் மற்றும் மிசோரி ஆகிய மாநிலங்களில் பனிப்புயல் ஏற்படுவதற்கான சாத்தியம் காணப்படும் மாநிலங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 1000க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டும் தாமதம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மில்லியன் கணக்கான அமெரிக்கர்கள் ஒரு தசாப்தத்துக்கும் மேலாக கடுமையான பனிப்பொழிவையும் குளிரையும் எதிர்நோக்கியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாஷிங்டன் டிசி மற்றும் பிலடெல்பியா போன்ற முக்கிய இடங்கள் உட்பட அமெரிக்காவின் 30 மாநிலங்கள் கடுமையான குளிர்கால நிலைமையை எதிர்நோக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் Kentucky, Indiana, Maryland, Washington DC மற்றும் வெர்ஜீனியா மாநிலங்களில் ஏற்கனவே பாடசாலைகளுக்கு விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
10,000 soldiers.
தமது குரூக்ஸ் பிராந்தியத்தில் யுக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. யுக்ரைனின் இந்த தாக்குதலை முறியடிக்கும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய யுக்ரைன் மோதல் முடிவின்றி தொடரும் நிலையில் யுக்ரைனினால் ரஷ்யாவின் குரூக்ஸ் பிராந்தியத்திற்குள் கடந்த வருடம் முதலாவது தாக்குதல் நடத்தப்பட்டு ஒரு பகுதி கைப்பற்றப்பட்டது. குரூக்ஸ் பிராந்தியத்தில் கடந்த சில மாதங்களாக ரஷ்ய படையினர் முன்னேறிய போதிலும் யுக்ரைன் படைகளை முழுமையாக வெளியேற்றுவதில் பின்னடைவை சந்தித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் குரூக்ஸ் பிராந்தியத்தில் யுக்ரைனுக்கு வெற்றி கிடைத்துள்ளதாகவும் ரஷ்யாவுக்கு தக்க பதிலடிகளை வழங்கப்படுவதாகவும் யுக்ரைன் ஜனாதிபதி அலுவலகத்தின் பிரதானி தெரிவித்துள்ளார். இதனிடையே எதிர்வரும் காலங்களில் பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட உள்ளமை தொடர்பில் இதுவரை தெளிவான தகவல்கள் பகிரப்படவில்லை என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
One village, Makiivka, in the
Reuters news agency.
பரிமாற்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பணைய கைதிகளை விடுவிக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதன் முதல் கட்டமாக இஸ்ரேலிய 34 பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் தீர்மானித்துள்ளது. பணைய கைதிகள் தொடர்பான பட்டியலை ஹமாஸ் இன்னும் வழங்கவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த 34 பணைய கைதிகளில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட கைதிகள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணைய கைதிகள் உயிருடன் இருக்கின்றார்களா என்பதை அறிய ஹமாஸுக்கு கால அவகாசம் தேவை என ஹமாஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். உயிருடன் இருந்தாலும் அல்லது இறந்திருந்தாலும் 34 கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளது. இருப்பினும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பு கொள்ளவும் உயிருடன் இருப்பவர்கள் மற்றும் இறந்தவர்களை அடையாளம் காணவும் ஒரு வாரம் கால அவகாசம் தேவை என ஹமாஸ் அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார்.
To dig through the rubble, looking for their loved ones.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.